அதில் தேர்தலை பற்றியும் பேசியதாகவும் நம்ம ஏடுகளையும் டிவிலையும் வரத வச்சதாக சொல்லி அதனால் அதில் எதுவும் நெருடல் இருக்காது இல்லை அப்படிங்கிற என்னுடைய கருத்து துணை போச்சியாளர் போய் பேசியிருக்கிறத எதிர்க்கட்சி தலைவர் வந்து சொல்லியிருக்காங்க எங்களை வந்து பேசுகிறீங்க நாங்கள் அவங்கள்ட்ட மண்டிடுறோம் அப்படின்னா போய் தெரிஞ்சிருக்க அதுவும் அகில இந்திய கட்சி இந்தியாவில் பல ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த கட்சி அந்த கட்சியை தலைமையோடு போய் பேசுகிறத மற்றபடி பிஜேபியோட ஏடிஎம்கே எந்த விதத்தில் அவங்க அதை கம்பேர் பண்ணுறதுக்கு அதுக்கு தகுதியற்றவர்கள் ஏடிஎம்கேக்காக அவங்க அந்த தங்கள் தகுதிக்கு ஏற்ப ஒரு மாநிலத்தை ஆண்ட கட்சிங்கிற தகுதிக்கு ஏற்ப அவர்கள் நடந்து கொண்டதில்லை அவங்களை எவ்வளவு இன்சல்ட் பண்ணணுமோ ஹியூமிலியேட் பண்ணணுமோ அவ்வளவும் மோடியும் மோடியினுடைய குரூப்பும் செஞ்சாலும் அவ்வளவையும் டாலரேட் பண்ணிட்டு இருந்தவங்க தான் அதிமுக அதனுடைய முன்னாள் முதலமைச்சர் பழனிசாமி நீதிபதி தன்னுடைய வரம்புகளை மீறிவிட்டார் என்பது என்னுடைய கருத்து அவுட் ஆஃப் பவுன்ஸ் அவரே ஒரு தீர்ப்பை கொடுக்கும்போது கடைபிடிக்கப்பட்ட வரம்பை மீறி ஒரு தீர்ப்பை கொடுத்தாரு அவரே ஒரு கம்பத்தை அதில் சுலத்துற மாதிரி பண்ணுறது ரொம்ப இப்போ கிரிட்டிக்கலாக இருக்கு அதனால அதை பற்றி விமர்சனம் பண்ணி இருப்பது தவறு கிடையாது வந்து பெண்களின் பாதுகாப்பாக ஒரு அண்ணாதிமுக ஆட்சியில் இதை விட ரொம்ப அதிகமாக நடந்தது இப்போ இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும்போது பதை விதைத்து போய் மிகுந்த வேதனையோடு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் விரைந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க படித்து நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள் அந்த கொடும் குற்றவாளிகள் இதுவரை கைது செய்யப்பட்டுத்தான் வந்திருக்கிறார்கள் அவர் பதட்டத்தோடும் கவலையோடும் உடனே காவல்துறைக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கணுமோ அதை கொடுக்கிற கடமையை முதலமைச்சர் சரியாகவும் மிகச்சரியாகவும் நிதானமாகவும் செய்து வருகிறார் என்பது என்னுடைய அபிப்பிராயம் இது மத்திய அரசு குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு வெறிபிடித்து போய் இந்தியையும் சமஸ்கிருதத்தையும் திணித்துவிட வேண்டும் என்று அறுபத்தைந்துக்கு முன்பிருந்தே முப்பத்தெட்டிலிருந்து பல ஆண்டு காலமாக அரசியல் கட்சிகளை சாராத மறைமலை அடிகள் சோமசுந்தர பாரதியார் விஸ்வநாதம் இறக்கு போன்ற தமிழறிஞர்கள் முதல் தந்தை பெரியார் முதல் பேரறிஞர் அண்ணா முதல் டாக்டர் கலைஞர் வரை தமிழகமே கொந்தளித்து இரத்த போராட்ட களங்களை சந்தித்து உயிர்களை பலிகொடுத்து இராணுவத்தினுடைய தாக்குதலையே எதிர்கொண்டு நிமிர்ந்து நின்ற தமிழ்நாடு என்பதை மனதில் கொள்ளாமல் மிக அலட்சியமாக அகந்தையோடும் ஆணவத்தோடும் மத்திய அரசு திணிக்க முயல்வது எதிர் விளைவுகளை அவர்கள் நிச்சயம் சந்திக்க வேண்டிய நிலைமை உருவாகும் தேர்தல் அறிவிக்கிற முக்கிய அம்சங்கள் என்னவ தமிழகத்தினுடைய வாழ்வுரிமைகளை பாதுகாப்பது அதில் ஒரு முக்கிய அம்சமாக இருக்கும் அதே நேரத்தில் தமிழகத்தினுடைய மாநில உரிமைகளை மாநில சுயாட்சி என்று சொல்லத்தக்க வகையில் உரிமைகளை கோரிக்கைகளாக வைத்து அதனை முன்வைக்கக்கூடிய தேர்தல் களத்தில் முன்வைக்கக்கூடிய அறிக்கையாகவும் அந்த அறிக்கை இருக்கும்

நான் நான்கு முனை போட்டி அப்படின்னு பிரேமலதா சொல்லியிருக்காங்க ஏற்கனவே தமிழக முதல்வர் வந்து 200க்கு மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெறுறோம் சொல்றாங்க இது இன்னும் இது எப்படி இருக்கும் தி எலக்ஷன் தமிழக முதல்வரின் நம்பிக்கை அவருடைய எதிர்பார்ப்பு அவர் இப்பொழுது யூகித்திருப்பது இருப்பு நிச்சயமாக நடக்கும் என்று நான் நம்புகிறேன் ஒன்று எர்த் பட்ஜெட் தாக்கல் பண்ணிருக்காங்க அந்த அவங்க வஞ்சகத்தை எப்படியாவது ஏமாத்தலாம்னு நினச்சி பாரதியாரையும் பாரதியும் இலக்கியங்களில் சில வரிகளையும் இந்தியில எழுதி வச்சு தமிழ்நாட்டை இதுவரை இல்லாத அளவுக்கு ஓகோடு உச்சிபிகளை வச்சு புகழ்ந்து இந்த தமிழக மக்களை ஏமாற்றி விடலாம் என்று நரேந்திர மோடி பகல் கனவு காண்கிறாரே அது ஒரு காலம் பலிக்காது அவர் குஜராத்தில் அவர் குஜராத் மாநில மக்களை எப்படி தான் வழிநடத்தி செல்ல முடியும் என்று நினைக்கிறாரோ அது குஜராத்தோடு நின்று போகும் தமிழ்நாட்டு எல்லைக்குள் அவருடைய முயற்சி பலிக்காது பலிக்க விடமாட்டோம்

அது இருபத்தே சொல்லிட்டார் ஐ வழிமொழிகாரதை வழிமொழி ஐ செகண்ட் இட்